केशवादिकृपापात्रं दीशमादिगुणार्णवं श्रीशठारियतीशानं देशिकेन्द्रमहं भजे. प्रपद्ये निरवद्यानां निषद्यां गुणसम्पदां शरणं भवभीतानां षटकोपमुनीश्वरं. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमनवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्येति तुर्यकृपाभिषक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः. श्रीमते श्रीवञ्चडकोप श्रीरङ्गनाथ यतीन्द्रमहादेशिकाय नमः. श्रीरङ्गलक्ष्मणमुनीन्द्रपदाब्जभृङ्गं श्रीवासुदेवगुरुवर्यकृपावलम्बं श्रीवीरराघवगुरुत्तमलब्धबोधं श्रीवत्सिनमगमर्शनमाश्रयामः. श्रीमते श्रीवत्सङ्कार्य महादेशिकाय नमः.
श्रीमत्काञ्चीमुनिं वन्दे कमलापतिनन्दनं वरदाङ्घ्रि सदा सङ्ग रसायनपरायणं देवराजदयापात्रं श्रीकाञ्चीपूर्णम् उत्तमं ராமானுஜமுனிர்மான்யம் வந்தேஹம் சஜ்ஜனாஸ்ரயம். இன்றைய தினம் திருக்கச்சி நம்பிகள் அவருடைய திருநக்ஷத்திரம் மாசி மிருகசிரீஷம். திருக்கச்சி நம்பிகள் அவருக்கு இன்னொரு பெயர் காஞ்சி பூர்ணர்னும் கஜேந்திரதாசர்னும் இருக்கு. திருக்கச்சி நம்பிகள் தேவாதிராஜனான அந்த வரதராஜ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணினவர். அந்த தேவராஜ பெருமாள் அவருக்கு இவர் எப்படி தொண்டு புரிய ஆரம்பிச்சார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். திருக்கச்சி நம்பிகள் முதல்ல ஸ்ரீரங்கத்திற்கு போயிட்டு ரங்கநாத பெருமாளிடத்துல கேட்கிறார், உமக்கு அடியேன் வந்துட்டு திருவாலவட்ட கைங்கரியம் பண்ணட்டுமா அப்படின்னார். கவரி வீசுதல் அப்படின்னு அதற்கு இன்னொரு பெயர். ஆலவட்ட கைங்கரியம்னு சொன்னாக்க கவரி வீசுதல்னு புரிஞ்சுக்கலாம். இல்ல நம்மளாம் இந்த விசிறி வீசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. வெறுமை புரிஞ்சுக்கிறதுக்காக பெருமாளுக்கு பண்றச்சே அது திருவாலவட்ட கைங்கரியம். ஆலவட்டத்தை வச்சுட்டு பெருமாளுக்கு வீசுவா, கைங்கரியம் பண்ணுவா. இந்த திருவாலட்ட கைங்கரியத்தை தேவள் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டப்போ பெருமாள் சொல்லிட்டார், நானே உபய காவேரி மத்தியத்துல படுத்துட்டு இருக்கேன். தென் திருக்காவேரி வட திருக்காவேரின்னு ரெண்டு, இது ரெண்டு நதிகளுக்கு நடுவுல நான் படுத்துட்டு இருக்கேன். இந்த உபய காவேரி மத்தியத்துக்கு நடுவுல நான் படுத்துட்டு இருக்கேன். எனக்கு ஏற்கனவே குளிரது. இல்ல ஆலவட்ட கைங்கரியம் எனக்கு பண்ணினியானா எனக்கு இன்னுமே குளிர்ச்சி ஏற்படும், அதனால இங்க பண்ணாதே அப்படின்னார்.
சரி சுவாமின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேர புறப்பட்டு திருமலைக்கு போனார். திருமலைக்கு போனாக்க அங்க திருமலை அப்பன் இடத்துல கேட்கிறார், உமக்கு நான் திருவாலவட்ட கைங்கரியம் பண்ணட்டுமா அப்படின்னு. இங்கேயும் வேண்டாம், இங்க பாரு நான் மலைக்கு மேல ஏறி நின்று இருக்கேன், ஏற்கனவே இங்க சில்லுன்னு இருக்கு, குளிர் பிரதேச மாட்டோம், அதனால எனக்கு இங்க ஆலவட்டம் கைங்கரியம் வேண்டாம், நீர் நேர சென்று காஞ்சியம்பதிக்கு போய் உன் ஆலவட்ட கைங்கரியம் தொடங்கும் அப்படின்னார். அதனால காஞ்சிபுரத்துக்கு வந்தார். காஞ்சியம்பதிக்கு வந்தாக்க வரதராஜ பெருமான், யஜ்ஞத்திலிருந்து தோன்றிய பெருமாள், ஸ்வயம்பூ ஆன பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாளுக்கு நிறைய பெயர்கள் இருக்கு. அப்படிப்பட்ட வரதராஜ பெருமாளுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் பண்ணட்டுமான்னு திருக்கச்சி நம்பிகள் கேட்கிறார். அப்ப வரதராஜ பெருமாள் சொன்னாராம், நான் யஜ்ஞத்திலிருந்து தோன்றியவன், உஷ்ணத்திலேயே இருப்பார். இன்னைக்கும் போனா பார்க்கலாம், வரதராஜ பெருமாளுடைய திருமுக மண்டலத்துல அப்படி புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா இருக்கும். நான்முக பிரம்மாவனுடைய வேள்வியிலிருந்து தோன்றிய எம்பெருமான் அவர். அதனால அவர் சொன்னாரா, எமக்கே பண்ணும் அப்படின்னார். ஆனாலும் அன்னிலேந்து ஆரம்பிச்சு அவர் இருக்கிற ஆயுட்காலம் முழுக்க வரதராஜன் எம்பெருமானுக்கு திருவாலவட்ட கைங்கரியத்தை பண்ணிட்டு வந்தார். அப்படிப்பட்ட அந்த திருக்கச்சி நம்பிகள் இந்த தேவராஜாஷ்டகம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரத்தை வந்து இயற்றினார். வரதனுக்கே உரியது. முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சி தன்னில் அத்திகிரி அருளாளர் அப்படின்னு சுவாமி வேதாந்தேசிகன் தன்னுடைய அடைக்கலப்பத்துல முதல் பாட்டிலேயே அவர் வந்து சொல்றார். அடைக்கலம் நான் புகுந்தேனே அப்படின்றார் இல்லையா? அந்த வரதராஜ எம்பெருமான் எப்படிப்பட்டவர்னாக்க வரங்களை அள்ளி தரக்கூடியவர். வரம் ததாதி இதி வரதகா, வரங்களை அள்ளி தரக்கூடியவர். எப்படிப்பட்ட வரங்கள் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ பாஷ்யக்காரரான பகவத் ராமானுஜர் எழுந்தருளி இருந்த காலம் அது.
ஒரு சமயம் ஸ்ரீரங்கத்திலிருந்த ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்திற்கு ராமானுஜர் அழிச்சுண்டு வரணும்னுட்டு திருவரங்க பெருமாள் அரையரை அனுப்புறார். ஸ்ரீரங்கத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு அனுப்புறார். அப்போ திருவரங்க பெருமாளரையர் இங்க காஞ்சியம்பதிக்கு வந்து வரதராஜ எம்பெருமானிடத்தில் பாசுரங்களை பாடி ராமானுஜரை வாங்கிண்டார். இவர் வரதராஜ பெருமாள் இருக்காரே, இவருக்கு அருளிச்செயல் பித்தன்னே பேரு. அவ்வளவு பிடிக்குமா அருளிச் செயல்கள்லாம். ஆழ்வார்கள் பாடிய ஸ்ரீசூக்திக்கு பித்து பிடித்தார் போல் இருக்கக்கூடியவர். அவ்வளவு பிரீத்தி ஆழ்வார்களுடைய ஸ்ரீசுக்தி மேல வரதராஜன் எம்பெருமானுக்கு. அதனால திருவரங்க பெருமாள் அரையரும் வரதராஜ எம்பெருமானுக்கு அருளிச் செயல்கள் பிடிக்கும், இவர் அருளிச் செயல் பித்தன்றது நன்னா தெரியும். இன்னைக்கும் பாருங்க, வேற எந்த திவ்ய தேசத்துக்குமே இல்லாத பெருமை வரதனுக்கு உண்டு அப்படின்னாக்க, ஆழ்வார்கள் சன்னதி ஒவ்வொன்னா போய் தானே மங்களாசனம் கண்டருளி அந்த அருளிச் செயலை கேட்டுண்டே தான் போவார். அதுக்கப்புறம் மலைக்கு ரொம்ப அத்தியாச்சரியமான சேவை ஒண்ணுன்னும். ராஜா அப்படின்னா அந்த காம்பீரியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர் வரதன் தான். தேரு கேள்றச்சே பாருங்க, இல்ல சாமானிய இந்த வீதி புறப்பாடுகள், இந்த ஏகாதசிக்கு அமாவாசைக்கு புறப்பாடு எல்லாம் ஆறுதே பெருமாளுக்கு. அப்படி அந்த பெருமாள் வந்து மலையிலிருந்து இறங்கி வெளில அந்த நடந்து வரச்சே ஒரு காம்பீரியம் ஒண்ணு வெளிப்படுத்துவார் பாருங்க, நான் ராஜா அப்படின்னு. அது வரதன்ட்ட தான் பார்க்கலாம். அப்படிப்பட்ட வரதராஜன் அருளி செயல் பித்தனாக இருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா? அவரிடத்துல திருவரங்க பெருமாளரையர் போய் பாசுரங்கள்லாம் பாடுறார். அதுக்கப்புறம் வரதராஜ பெருமாள் மனம் உவந்து உமக்கு என்ன வரம் வேணுமோ கேள், நான் தரேன்னார். சட்டுன்னு கேட்டுட்டார். ராமானுஜரை ஸ்ரீரங்கத்திற்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு விட்டார். வரதனுக்கு தூக்கி வாரி போட்டுது. பிராட்டிய கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேன், யாரு பெருந்தேவி தாயாரை கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேன். ஆனா என் உயிருக்கும் மேலான ராமானுஜரை போய் கேட்கிறீரே, அப்படின்னு ஒரு நிமிஷம் அவர் வந்து கலங்கினார். ஏன்னா வரதனோ ரங்கனோ ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். கடைசியில அர்ச்சாமூர்த்திகள்ல பேதம் இல்லை. ஆனா அப்படி வரதராஜ பெருமாள் அவ்வளோ உயிரா இருந்தார் பாஷிக்காரர் மேல. அதனால அவருக்கு இந்த சின்ன ஒரு விஷயம் ஏற்பட்டது மனசுல. யாரை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பேன், பிராட்டியை கேட்டிருந்தா கூட கொடுத்திருப்பேன், உயிருக்கும் மேலான பாஷிக்காரரை கேட்கிறீரே தந்தோம் அப்படின்னு விட்டார். இந்த பிரியாவிடைன்னு இருக்கு தெரியுமா, அது வரத நடத்துலதான் பார்க்கணும். பாஷைக்காரரை வந்து கஷ்டப்பட்டு மனச கல்லாக்கிண்டு தியாகம் பண்ணார். அதனாலதான் இன்னைக்கும் காஞ்சிபுரத்துல வரதராஜ சுவாமி கோயிலுக்குள்ள நுழையறச்சே ஒரு நாலுகால் மண்டபம் ஒண்ணு இருக்கும், அது தியாக மண்டபம்னு பேரு. ராமானுஜரை தியாகம் செய்த மண்டபம் அது. காஞ்சிபுரத்திலிருந்து ராமானுஜரை தியாகம் பண்ணி எங்க அமிச்சார்? ஸ்ரீரங்கத்துக்கு அமிச்சார் இல்லையா? பாஷ்யக்காரரை தியாகம் செய்த மண்டபம் அது, தியாக மண்டபம். அதனாலே வரதராஜ பெருமாளுக்கு தியாகராஜன்னு பேரு, தியாகமூர்த்தி அவர். அப்படி இருந்த அந்த எம்பெருமானுக்காக திருக்கச்சி நம்பிகள் திருவாலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு வந்தார். அவருக்காக எழுதினதுதான் தேவராஜ அஷ்டகம். அஷ்டகம்னு சொன்னாக்கவே 8 ஸ்லோகங்கள். இந்த 8ன்றது நம்ம சம்பிரதாயத்துல பார்க்கறச்சே எல்லா ஆச்சாரியர்களுக்குமே இந்த 8 அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். 8 இல்ல மல்டிபிள்ஸ் ஆஃப் 8. அதுல முக்கியமா வந்து 32, 24, 8ஐயும் 3ஐயும் பெருக்கினா 24 வருமா? 8ஐயும் 4ஐயும் பெருக்கினா 32? அப்படி 32க்கு சம்பிரதாயத்துல தனியா ஏற்றம் உண்டு. 24ன்னு சொன்னாக்க 24 தத்துவங்கள். காஞ்சியம்பதியில வந்து 24 படிகள் வரதராஜ பெருமாளை போய் சேவிக்கிறதுக்கு. 24 தூண்களுடைய காயத்ரி மண்டபம் ஸ்ரீரங்கத்துல. இதெல்லாம் இருக்கு. 8 அப்படின்னு சொன்னாக்கவே அஷ்டாட்சர மந்திரம்.
இந்த அஷ்டாட்சரி அப்படின்னு சொன்னாக்கவே 8 எழுத்துக்கள் உடையது அப்படின்னு அர்த்தம். அதனாலே நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாரையுமே பார்த்தேன்னாக்க இந்த அஷ்டகம் எழுதுறதுல ரொம்ப பிரீத்தி உடையவா. திருக்கச்சி நம்பிகளும் இந்த அஷ்டகம் அப்படின்றத வந்து எழுதுறார். யார் மேலன்னா வரதராஜ பெருமாள் மேல அஷ்டகம் அப்படின்னு எழுதுறார். இதுல வந்து மொத்தம் 8 ஸ்லோகங்கள். சுவாமி வேதாந்தேசிகனை பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் காமாசிக அஷ்டகம், அஷ்டபுஜ அஷ்டகம் இந்த மாதிரி அஷ்டகங்களை இயற்றிருக்கார். இது வந்து அஷ்டபுயக்கர பெருமாள் மீது எழுதினது அஷ்டபுஜ அஷ்டகம், பின்பு காமாசிக அஷ்டகம். 2 முக்கியமான திவ்யதேசங்கள், அதுல மங்களாசாசனம் பண்ணிய 2 அஷ்டகங்கள் காஞ்சியம்பதியில சுவாமி தேசிகன் பண்ணது. அதை தவிர்த்து அதுக்கப்புறமா சுவாமி வேதாந்தேசிகன் எழுதினது வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டாக்க சுதர்சனாஷ்டகம். கிட்டத்தட்ட திருக்கச்சி நம்பிகள் நம்மளோட ஸ்ரீ சம்பிரதாயத்துக்காக எழுதின இந்த தேவராஜ அஷ்டகம் ட்ரெண்ட் செட்டர். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்காக இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்னு ஆள வந்தார் காண்பித்த ஒரு பாதை பிற்காலத்துல பாஷிக்காரரால் எல்லாரிடத்திலும் கொண்டு சேர்க்கப்பட்ட ஒரு சம்பிரதாயம் இல்லையா? அதனால திருக்கச்சி நம்பிகள் எழுதின இந்த அஷ்டகம் எப்படி இருந்ததுன்னா ட்ரெண்ட் செட்டரா இருந்தது. மொத்த சம்பிரதாயம் இதுதான் சம்பிரதாயம் அப்படின்னு காம்பீரியமா எடுத்து காட்டக்கூடியதாகவே இருந்தது. அதுல முதல் ஸ்லோகத்துல அஷ்டகத்துல சொல்லும் பொழுது நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமன் அம்புஜலோச்சன சரணம் துவாம் பிரபன்னோஸ்மி பிரணதார்த்தி ஹராச்சுத. இவ்வளவு அழகான ஸ்லோகம் பாருங்க. நமஸ்தே ஹஸ்தி சைலேஷே. இதுல சொல்லும் பொழுது திருக்கச்சி நம்பிகள் சுவாமி இந்த இடத்துல 5 நிலைகள் பெருமாளுடையதை எடுத்து காண்பிக்கிறார். பரம் வியூகம் விபவ அர்ச்ச அந்தர்யாமி. அதுல முதல்ல சொல்லும் பொழுது நம்பிகள் சுவாமி ஹஸ்தி சைலேஷ அப்படின்றார். முதல்ல அர்ச்சா விக்கிரக மூர்த்தி வரதராஜ எம்பெருமானோட இருக்கு இல்லையா, ஹஸ்தி சைல மலையில, ஹஸ்திகிரி மலையில இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுடைய அர்ச்சா மூர்த்திய முதல் ஸ்லோகத்துல எடுத்து காண்பிக்கிறார். ஹஸ்தி சைலேஷ, பின்பு ஸ்ரீமன், ஸ்ரீமன்னு சொன்னாக்க பரவாசுதேவன் நிலை. வைகுண்டத்துல அந்த எம்பெருமான் பெரிய பிராட்டியாரோட கூட எழுந்தருளி இருக்கார் பரவாசுதேவன் நிலையில. வைகுண்டேத்து பரே லோகே அப்படின்னு சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட ஸ்ரீ வைகுண்டத்துல இந்த எம்பெருமான் பரவாசுதேவனாக எழுந்தருளி இருக்கார்.
பின்பு அம்புஜலோச்சன அப்படின்றது விபவாவதாரம். பெருமாள் வந்து இந்த பூலகத்துல ராமனாகவும் கண்ணனாகவும் எழுந்தருளி இருந்த விஷயம், அதுதான் விபவாவதாரம். இந்த இடத்துல அம்புஜலோச்சன, அம்புஜம்னாக்க என்ன அர்த்தம் அப்படின்னாக்க தாமரை அப்படின்னு அர்த்தம். அம்புஜம், கமலம், புண்டரீக, திருவள்ளரையில எம்பெருமானுக்கு புண்டரீகாட்சன்னு பேர் இல்லையோ, தாமரை இதழ்கள் போன்ற கண்கள் உடையவன் அப்படின்னு அர்த்தம். அதனால புண்டரீகாட்சன். இது அடுத்தது வந்து நான்காவதா சொல்லும்போது பிரணதார்த்தி ஹர வரதனை சொல்றச்சே பிரணதார்த்தி ஹர வரத பரபிரம்மணே நமஹான்னு சொல்றது வழக்கம். பிரணதார்த்தி ஹர அப்படின்னு சொன்னாக்க பெருமாளினுடைய இந்த க்ஷீர சாகர நிலை, திருப்பாற்கடல்ல பெருமாள் சயனிச்சுட்டு இருக்காரோ இல்லையோ, அந்த நிலைய வந்து எடுத்து காண்பிக்கிறார். அங்க திருப்பாற்கடல்ல இருக்கிற அந்த எம்பெருமான் யோக நித்ரையில இருந்துண்டு பிரபஞ்சத்தை ரட்சிச்சுட்டு இருக்கார். யோக நித்ரையில இருந்துட்டு என்ன பண்றார்? பிரபஞ்சத்தை ரட்சிக்கிறார். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரக்கூடியவர் வந்து திருப்பாற்கடல்ல இருக்கக்கூடிய க்ஷீராப்திநாதன் அந்த எம்பெருமான். அவர் வந்து பிரணதார்த்தி ஹரன் அப்படின்றார். கடைசியா சொல்லும் பொழுது அச்சுத, அச்சுதன்னு சொல்லும் போது இது வந்து என்ன அர்த்தம் அச்சுதாக்கு அப்படின்னாக்க பக்தர்களை நழுவ விடாதவன் அர்த்தம் அச்சுத. அதனால இது கடைசியில இது வந்து அந்தர்யாமி நிலை பாருங்க. பெருமாள் வந்து அந்தர்யாமியா இருந்துண்டு நம்மள வந்து ஒவ்வொரு அனுக்ஷணமும் ரட்சிக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்மளோடய கூட வந்திருக்கார். நம்ம என்ன, நம்ம ஹிருதயத்துக்குள்ள வந்து பெரிய பீட்டமா போட்டு வச்சிருக்கோம் பெருமாள் எழுந்துருளறதுக்கு. இன்ஃபேக்ட் பெருமாளை சொல்லும் பொழுது பெருமாள் வந்து எந்த இடத்துல எழுந்தருளுவார்னா அவர் இருக்க வேண்டிய இடம், வாசம் பண்ண வேண்டிய இடம் எப்படி இருக்கணும்னா சுத்த ஸ்பட்டிகமா இருக்கணும். சுத்த ஸ்பட்டிகமா இருக்கணும். அதுதான் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மெய்வான் பரந்தன காண்மைக்குள்ள பிள்ளைகளும் அப்படின்ற பாசுரத்துல ஆண்டாள் எடுத்து காண்பிக்கிறார் திருப்பாவையில. சுத்த ஸ்பட்டிகமா இருக்கணும்னாக்க அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா இருக்கணும், தோஷமே இருக்கக்கூடாது அந்த இடத்துல, அழுக்கே இருக்கக்கூடாது, அவ்வளோ கிளியரா இருக்கணும். இருந்தாக்கதான் பெருமாள் வந்து எழுந்தருளி இருப்பன் அந்த இடத்துல அப்படின்னு. ஆனா இங்க பெருமாள் எப்படி எழுந்தருளி இருக்காருன்னா ஹிருதயத்துக்குள்ள எழுந்தருளி இருக்கார். இந்த உடம்புல என்ன இருக்கு? ரத்தம், எலும்பு, சத, மலமூத்திரம், மாம்சம், இவ்வளவு அழுக்கு இருக்கிற ஒரு உடம்புக்குள்ள ஹிருதயத்துக்குள்ள பெருமாள் வந்து அந்தர்யாமியா எழுந்தருளி இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, அதுவும் என்ன, அவர் சாமானியப்பட்டவர் இல்ல, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்.
அப்படிப்பட்டவர் ஒரு அங்குஷ்டம் சைஸுக்கு, அங்குஷ்டம்னாக்க கட்டவரல், இந்த சைஸுக்கு பெருமாள் வந்துட்டு நம்மளுடைய கட்டவரல் அளவுதான் அவருக்கு அந்தர்யாமிக்கு. இந்த ஹைட்டுக்கு தன்னை மாத்திண்டு நம்ம ஹிருதயத்துக்குள்ள எழுந்தருளி இருப்பார் அப்படின்னு சொன்னாக்க நம்ம மேல எவ்வளவு வாத்சல்யம் இருக்கணும், காருண்யம் இருக்கணும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இங்கேயும் அவர் எப்படி எழுந்தருளி இருக்காருனாக்க, எந்த இடத்துல வேணா பெருமாளை போய் சேவிங்கோ அவர் எப்பொழுதுமே நம்மாழ்வார் திருவாய்மொழியில சேவிக்கிற மாதிரி அகலிலே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா அப்படின்னு சொல்வதை போல பிராட்டியை விட்டு ஒரு அனுக்ஷணம் கூட அகலாது இருக்கக்கூடியவன். அதனால்தான் பேயாழ்வார் வந்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பாலின்றுன்னார். அவ்வளவு சாமானியம் இல்ல இல்லையா? எப்படி பாருங்க, திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். இவரும் என்ன சொல்றார் பேயாழ்வார் அப்படின்னா மூன்றாம் திருவந்தாதியில, நான் முதல்ல யார பார்த்தேன் பெருமாள் திருமேனியில அப்படின்னா திருக்கண்டேன். முதல்ல பளிச்சுன்னு பெரிய பிராட்டியார் தான் என்னுடைய கண்களுக்கு வந்து தெரிந்தாள். அவதான் கட்டாட்சம் பண்ணான முதல்ல. பெரிய பிராட்டியார் எப்படி இருப்பாள் அப்படின்னாக்க நல்லா தக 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 தகன் ஹிரண்மயின்னு சொல்றது இல்லையா வேதங்கள், அப்படி தங்க போல ஜோதி அவளுக்கு தாயாரோட திருமேனி அப்படி தக தக தகன் தங்கமாட்டம் ஜொலிக்கக்கூடியவள் தாயார். பெருமாளுடைய திருமேனி எப்படி இருக்கு அப்படின்னா கண்ணங்கரேல்னு இருப்பார். இப்ப தாயார் வக்ஷஸ்தலத்துல எழுந்தருளி இருக்கா திருமார்புல பெருமாளுக்கு இல்லையா? தாயாருனுடைய வர்ணம் தங்கம் வச்சுக்கோங்க, பெருமாளுடைய திருமேனி வர்ணம் கண்ணங்கரேல், ரெண்டும் கலந்தார் போல் தாயாரோடைய அந்த வண்ணமும் பெருமாளுடைய வண்ணமும் இரண்டும் இணைஞ்சு பெருமாளோட திருமேனி வெளியில இருந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு கோல்டன் ஹியூ ஃபார்மேட்ல இருக்கு. பெருமாள் அப்படி முதல்ல தாயார் வந்து அனுகிரகிக்கிறா, அதுக்கப்புறமா திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், அதுக்கப்புறம் பெருமாளுடைய திருமேனி பார்த்தேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், அதுக்கப்புறம் ஆழி சக்கர தாழ்வார சேவிச்சேன், புரிசங்கம் கை கண்டேன், பின்பு பெருமாள் கையில இருந்த பாஞ்சஜன்யம்னு சொல்லக்கூடிய அந்த சங்கை நான் தரிசித்தேன். அந்த சங்கு எப்படிப்பட்ட சங்கு? பாரத போர்ல இந்த சங்க பெருமாள் எடுத்து சப்தம் எழுப்பினதுக்கு தான் ரிஷிகேஷ தேவதத்தம் தனஞ்சய. பின்பு தேவதத்தம்னு சொல்லக்கூடிய சங்கநாதத்தை அர்ஜுனன் எழுப்பினான்.
முதல்ல யார் சங்கநாதத்தை எழுப்பினா? கண்ணன் எழுப்பினார் இல்லையா? இந்த சங்கநாதத்தை கேட்ட ஒட்டு தான்
கௌரவர்களுடைய இந்த நிலைமை என்ன ஆயிடுத்து அப்படின்னு கேட்டாக்க, அவளுடைய ஹிருதயங்கள் எல்லாம் அப்படி சுக்கு நூறா உடஞ்சு கொடுத்து, ஹிருதயானி வெதாரயத்து, ஹிருதயங்கள்லாம் அப்படியே சுக்கு நூறா உடஞ்சு கொடுத்தா. ஏன் அப்படின்னா இந்த சங்கநாதத்தினுடைய அந்த சப்தம் நாதத்தை கேட்ட உடனேவே இவாளுக்கெல்லாம் தெரிஞ்சு படுத்து இவாள்லாம் தோத்துதான் போறா, இந்த பாண்டவ சைன்யம் வந்து ஜெயிக்க போறதுன்னு அது கன்ஃபார்ம் பண்ணிட்டார் பெருமாள் சங்கநாதத்திலேயே. போர் இன்னும் ஆரம்பிக்கல, எதுவும் இன்னும் பண்ணல, வெறும சைன்யங்கள் அமைஞ்சிருக்கு. அவ அவ அவளுடைய வியூகங்களை வந்து ஃபார்மேஷன், மிலிட்டரி ஃபார்மேஷன் மட்டும் நடந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த சமயத்துல பாஞ்சஜன்யத்தை பெருமாள் எழுப்ப அந்த பாஞ்சஜன்யத்தினுடைய நாதமே என்ன டிக்ளேர் பண்ணிடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொன்னாக்க, கௌரவர்கள் தோல்வி உற்றவர்கள் அப்படின்றது அது ஆல்ரெடி அது வந்து டிக்ளேர் ஸ்டேட்மெண்ட் ஆயிடுது. இதுக்கு மேல என்ன ஆறுது அப்படின்னு கேட்டாக்க, போதா குறைக்கி இவாள்லாம் வேற என்ன பண்றா, கௌரவாதிகள்லாம் தன்னுடைய வாத்தியங்கள் எழுப்புறா இல்லையா? இந்த வாத்தியங்களை எழுப்பறச்சே அவளுக்கு வேற தோன்றது என்ன அப்படின்னா, இவ அவளுடைய வாத்தியங்களை எழுப்பின உடனேவே அங்க இருந்தவ அத்தனை பேருக்கும் இவ என்ன டிக்ளேர் பண்ணா, பேரி பறை இதெல்லாம் வந்து அவ வாத்தியங்களை எழுப்புறா. பட் டிக்ளேர் பண்ணின அடுத்த நிமிஷம் என்ன ஆறுது, கௌரவர்கள் இவ ஓபன் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுக்குறா, நாங்கள் தோத்து போறோம் யுத்தத்திலே அப்படின்ட்டா. நாங்க தோத்து போறோம் யுத்தத்திலே அப்படின்னு சொல்லிட்டா. இப்ப அவ ஒரு பக்கம் ஜெயிக்க போறோன்றத ப்ரூவ் பண்ணிட்டா, இன்னொரு பக்கம் இவா வந்து தோத்து போறோம் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணிட்டா. சோ அவாவா டிக்ளேர் ஸ்டேட்மெண்ட்டை எது முதல்ல கணிச்சுது அப்படின்னு கேட்டாக்கா அவாவாளுடைய சங்கநாதங்களும் இந்த வாத்தியங்களுடைய முழக்கம் தான் அப்படின்னு. ஆக இந்த முதல் ஸ்லோகத்துல சொல்லும் பொழுது திருக்கச்சி நம்பிகள் 5 நிலைகளை வந்து எடுத்து காண்பிக்கிறார். நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமன்னம்புஜலோச்சன சரணம் துவாம் பிரபன்னோஸ்மி பிரணதார்த்தி ஹரச்சுத பிரணதார்த்தி ஹர அச்சுத பிரணதார்த்தி ஹரவரத பரபிரம்மணே நம சமஸ்த பிராணி சந்திராண பிரவீண கருணோல்பணாஹ விலசந்து கடாட்சாஸ்தே மயி அஸ்மின் ஜகதாம்பதே. ஜகதாம்பதே மொத்த ஜகத்துக்கும் பதியாய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றார். ஜகத்துக்கும் பதியாய் இருக்கக்கூடியவர். இந்த பாசுரம் எதோட ஒத்து போறது அப்படின்னு கேட்டாக்க, இது இந்த ஸ்லோகம் செங்கண் சிரிச்சிறிதே என்மேல் விழியாவோன்னு திருப்பாவையில் ஆண்டாள் சொல்றா இல்லையா? செங்கண் சிரிச்சிறிதே அப்படின்னு சொல்வதை போல இந்த இடத்துல நம்பிகள் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து எழுதுறார். செங்கண் சிரிச்சிறிதே என்மேல் விழியாவோ.
பெருமாளுடைய அந்த கட்டாட்சத்தை பிரார்த்திக்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது எம்பெருமான் காருண்யம் உள்ளம் பூண்டவர், சர்வ சுலபன், சர்வசக்தன். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் இந்த பிரபஞ்சத்தையே ரட்சிக்க கூடியவர். அதனால்தான் ஜெகத்பதே அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. அந்த எம்பெருமான் இப்படி ஜகத்துக்கே பதியாக இருக்கக்கூடியவர், உம்முடைய கட்டாட்சம் அடியேன் மீது விழட்டும் அப்படின்றார். யாரு? திருக்கச்சி நம்பிகள். இது ரெண்டாவது ஸ்லோகத்தினால எடுத்து காண்பிக்கிறார். சமஸ்த பிராணி சந்திராண பிரவீண கருணோல்பணாக விலசந்து கட்டாட்சாஸ்தே மயி அஸ்மின் ஜெகதாம்பதே அப்படின்றார். மூணாவது ஸ்லோகத்துல இந்த நைச்சியானுசந்தானத்தை எடுத்து காண்பிக்கிறார். நைச்சியானுசந்தானம் மூணாவது ஸ்லோகத்தினால பண்றார். அதை நம்ம வேறொரு நாள் அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.